Tenth standard science பார்த்துட்டு இருக்கிறதுனால கார்பன் அண்ட் it's compounds அப்படிங்கிற லெசன் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு அந்த லெசன்ல நம்ம பார்க்க போற டாபிக் வந்து classification based on functional groups. அதனுடைய ஃபங்க்ஷனல் குரூப்ஸை பொறுத்து அதை எப்படி கிளாசிஃபை பண்ணலாம் அப்படிங்கறது தான் நம்ம பார்க்க போறோம். ஓகே, சோ வினை செயல் தொகுதியின் அடிப்படையில் கரிம சேர்மங்களை எவ்வாறு வகைப்படுத்துவது அப்படிங்கறதான் தெரிஞ்சுக்க போறோம். சரிங்களா? சோ இதுல ஆஹ் ஒரு ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் கான்செப்ட் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமா, ஆஹ் தெரிந்து செயல் வகை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல இருந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு குறள் தான். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஓகே, சோ இதனுடைய கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு எந்த ஒரு வேலையையும் செய்ய முடிக்கிற வழியை நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறமே என்ன பண்ணணும், அத நம்ம ஆராய்ச்சி செய்யணும். இப்போ ஒரு ஏதோ ஒரு ஒர்க்கு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் செய்யறோம் அப்படின்னு சொன்னா அதை ஆஹ் அதனை பத்தின எல் எல்லா டீட்டெயில்ஸும் ஓரளவு நம்ம என்ன பண்ணணும், கேதர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா அந்த செயல்ல நம்ம இறங்கணும். இல்ல அப்படின்னு சொன்னா நமக்கு வரக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ ஃபேஸ் பண்ணவே முடியாது, ஓவர் கிராஸ் பண்ணி வின் பண்ணவும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? சோ அதனால அதுதான் நம்ம சொல்றாங்க, எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. ஒரு செயலை செய்வதற்கு முன் அதனை பத்திய எல்லா டீட்டெயில்ஸையும் ஆராயணும். இல்ல தொடங்கியதுக்கு அப்புறமா அதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கலாம் அப்படின்னு அலட்சியமா விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்ம வந்துட்டு அதுல அஹ் சக்சஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது கொஞ்சம் டஃபா இருக்கும். சரிங்களா? சோ அது போலதான் நீங்களும் இப்ப ஹாஃப் இயர்லி வரைக்கும் எல்லாருமே நம்ம வந்து ரீச் ஆக போறோம். இது ஒன் மந்த் தான் நமக்கு ஹாஃப் இயர்லி வந்துடும். சோ இத பத்தி நம்ம ஒரு பப்ளிக் எக்ஸாம்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்ன அதனுடைய நமக்கு ஒரு வேல்யூ என்ன, எவ்வாறு நம்ம அது வந்து நம்மளுடைய லைஃபுக்கு ஒரு பேஸ், எங்க போனாலும் எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாலும் நம்ம அடிப்படையா டென்த் எக்ஸாம் டென்த் மார்க் அது பேஸ் தான் வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்தடுத்த குரூப் எடுத்து படிக்க போறோம். அது நமக்கு காலேஜுக்கும் சரி வேலைக்கும் நமக்கு அது அடிப்படையா இருக்கு. சரியா? சோ அப்ப tenth is very essential basic அப்படிங்கிறது எல்லாருக்கும் அதனுடைய வேல்யூ புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? சோ இதுக்கப்புறமும் நம்ம என்ன பண்ணணும், அதுல நல்லா முயற்சி செய்து அதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி படிச்சோம்னு சொன்னா நல்லா சக்சஸ் கொடுக்கலாம். சரிங்களா? Based on the functional groups அப்படிங்கிறது நமக்கு வினைச்செயல் தொகுதியின் அடிப்படையில நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தது வந்து ஹைட்ரோ கார்பன்ஸ்ல மெயினா மூணு ஃபேமிலி இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா, அல்கேன், அல்கீன், அல்கைன் அப்படின்னு. அது போலயே இதுலயும் நமக்கு வந்துட்டு இந்த குரூப் என்ன, functional group is a group of Which gives its characteristics chemical properties. Okay, ஒரு சேர்மத்தினுடைய வேதி பண்புக்கு காரணமா அதுல இருக்கக்கூடிய ஒரு அணு அல்லது அது அடங்கிய ஒரு தொகுதியையே நம்ம என்ன சொல்றோம், அதனுடைய அந்த சேர்மத்தினுடைய வினை செயல் தொகுதி அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? Functional group is very important. இப்போ லெவன்த் டுவெல்த்துக்கு நம்ம குரூப் எடுத்து படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா லாங்குவேஜை தவிர நம்ம மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும், அல்லது காமர்ஸ், அக்கௌண்டன்சின்னு இருக்கும், கம்ப்யூட்டர். இப்போ அதுல வரக்கூடிய அந்த குரூப்ஸ் எல்லாமே எப்படி நமக்கு ரொம்ப முக்கியமா அந்த குரூப்பை டிசைட் பண்ணுதோ அது போல கார்பன் ஒவ்வொரு வினை தொகுதிகளும் தான் அதனுடைய பண்புகளை நிர்ணயிக்க கூடியது. ஆல்கஹாலிக் தொகுதி, ஆல்டிஹைட் தொகுதி, அமில தொகுதி, ஒவ்வொரு தொகுதிகளும் அந்த சேர்மத்தின் பண்பை நிர்ணயிக்கும். அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், அதனுடைய வேதி பண்புகளை நமக்கு டிசைட் பண்ணக்கூடிய ஒரு என்னது தன்மை அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய ஃபங்க்ஷனல் குரூப். சோ அப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு நம்ம வந்து வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது ஆர்கனைஸ் பண்றோம், இல்ல ஏதாவது டிசைட் பண்றோம்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க, இவங்க சொல்லிட்டா கரெக்டா, அவங்க சொல்றதுதான், சோ அதை நம்ம கரெக்டா எடுத்துக்கலாம், அவங்களோட ஒப்பீனியன் சரியா இருக்கும், அவங்கதான் டிசைடிங் அத்தாரிட்டி அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது போல ஒவ்வொரு காம்பவுண்டுக்கும் அதுல இருக்கக்கூடிய வினை செயல் தொகுதி அப்படிங்கிறது தான் அதனுடைய வேதி பண்புகளை நமக்கு நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? சோ இப்போ இதுல நம்ம என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப் இருக்கு, அதனுடைய ஃபார்முலா என்ன, எக்ஸாம்பிள்ஸ் என்ன, அதுதான் நெக்ஸ்ட் பார்க்க போறோம். It is very very important concept. So இதை மறக்காதீங்க. எளிமையான ஒரு விஷயம்தான். கண்டிப்பாக நமக்கு ஒரு காம்பவுண்டை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது ஆல்டிஹைடா அல்லது நமக்கு அமிலமா அப்படின்னு தெரிய நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஃபங்க்ஷனல் குரூப்னால இதுக்கு முன்னாடி பார்த்தா அல்கேன், அல்கேன்லாம் சிங்கிள் பாண்ட், டபுள் பாண்ட் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? கரிம சேர்மத்தை அதுல இருக்கக்கூடிய கார்பன் கார்பன் பிணைப்புகள் C double bond C, C triple bond C, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் நமக்கு டிசைட் பண்ணுவோம். சோ இதுல யாரெல்லாம் நம்ம இணைக்க போறோம்? ஓஹெச். ஓஹெச் அப்படிங்கிறவங்க என்னது? ஆல்கஹாலிக் தொகுதி, சிஹெச்ஓ ஆல்டிஹைடு அப்படிங்கிற ஒரு தொகுதி, சிஓஓஹெச் அமிலம். சோ இந்த மாதிரி ஒவ்வொரு அதோட சேரக்கூடிய வினை செயல் தொகுதிகள் அப்படிங்கிறது தான் அதனுடைய பண்பை நமக்கு நிர்ணயிக்கும். இதுல ஈத்தேன் அப்படிங்கிறது நமக்கு என்ன formula? C two H six. இதுல வரக்கூடிய ஒரு ஹைட்ரஜனை நம்ம என்ன பண்ணணும்? ரிமூவ் பண்ணிட்டு அதோடு ஏதோ ஒரு நம்ம வினை செயல் தொகுதியை நம்ம அதுல ஜாயின் பண்ணணும். ஒரு ஹைட்ரஜன் இல்லைன்னு சொன்னா C two H five H சிக்ஸ்ல ஒரு ஹைட்ரஜனை என்ன பண்றோம்? ரிமூவ் பண்றோம். எடுத்துட்டு ஓஹெச் தொகுதியை இணைக்கிறோம். அப்ப C two H five O H ethyl alcohol அப்படிங்கிறது தான். சரிங்களா? சோ சேர்க்கும் போது அப்போ இதுல இருக்கக்கூடிய இப்போ கார்பன் அப்படிங்கிறத நம்ம என்ன டினோட் பண்ணலாம்னா ஆர் அப்படிங்கிற லெட்டரால நம்ம எழுதலாம். சோ ஆர்ஓஹெச் அப்படின்னா ஆல்டிஹ alcohol, R C H O aldehyde, R C O O H அமிலம். இந்த மாதிரி நம்ம வினை செயல் தொகுதிய நம்ம என்ன பண்றோம், இதுல ஜாயின் பண்ணி எழுதலாம். சரிங்களா? சோ இப்போ இதுல ஒவ்வொன்னுலயும் இருக்கக்கூடிய அந்த ஒரு டேப்லர் காலம் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை பத்தின ஒரு டீடைல்ஸ் நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன். It's very important. Yes, first அதுல இருக்கக்கூடிய காம்பவுண்ட் நேம், அப்போ சேர்மம், class of compound, compound and then next நம்ம பார்க்கிறது ஃபங்க்ஷனல் குரூப், இதுல சேர்க்கக்கூடிய வினை செயல் தொகுதி. அடுத்தது அதனுடைய ஃபார்முலா, அதனுடைய ஃபார்முலா என்ன அப்படிங்கிறது வாய்ப்பாடு. நெக்ஸ்ட் ஒன் is example, அதற்கு உதாரணம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். சரியா? சோ இப்போ ஃபர்ஸ்ட் குரூப்பா நம்ம பாக்குறது அதனுடைய நேம் என்னன்னா ஆல்கஹால். ஆறே ஆறு விஷயம்தான். சோ இந்த ஆறு விஷயத்தை எப்படி நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கறதும் நான் உங்களுக்கு சொல்றேன். Okay, first one is alcohol. Compound name is alcohol. Yes, functional group is O H. Okay, and then formula அப்படின்னா R O H, methyl alcohol, ethyl alcohol, இந்த மாதிரி நிறைய நமக்கு இருக்கு. சோ எக்ஸாம்பிள்னா ரெண்டு கார்பன் கொண்ட தொகுதியில இருக்கிறது தான் எத்தனால். ரெண்டு கார்பன் தொகுதி ethanol, C H three C H two O H. Okay, so this is ethanol. எத்தனால்ங்கிறது தான் இந்த ஆல்கஹால் அப்படிங்கிற குரூப்புக்கு உண்டான ஒரு formula. Okay, and next one is aldehyde.
அடுத்த ஒரு காம்பவுண்ட் நம்ம எடுத்துக்கிறது ஆல்டிஹைடு. ஆல்டிஹைடு அப்படிங்கிறது என்ன வினைச்செயல் தொகுதினா C H O. So சிஹெச்ஓங்கிறத எப்படி நம்ம எழுதலாம்? R C H O, methanaldehyde, ethanaldehyde. So இந்த மாதிரி. சோ இதுல ஒரு கார்பன் இருக்கிறதுல acetaldehyde C H three C H O அப்படிங்கிறது இதனுடைய ஃபார்முலா. இதனுடைய நேம் என்னது? Acetaldehyde. Acetaldehyde. First one is alcohol, that is O H, and next one is aldehyde, that is C H O, and next third one is ketone. So ketoneங்கிறது அந்த class compound. So ketone formula C double bond O, C double bond O. எப்படி இத எழுதணும் ஜெனரலானா R C O R, R C O R அப்படிங்கிறது அதனுடைய formula. So example acetone. Example acetone. So எங்க வரணும் நமக்கு? சிஓங்கிறது சென்டர்ல வரணும். சிஓங்கிறது சென்டர்ல வரக்கூடியது. சோ எக்ஸாம்பிள் அசிட்டோனா C H three C O C H three, C H three C O C H three. இதுதான் அசிட்டோனுடைய ஃபார்முலா. சோ ஆல்கஹால் அப்படின்னா ஓஹெச், ஆல்டிஹைட் சிஹெச்ஓ, கீட்டோன்ங்கிறது C double bond O. So இது அதனுடைய ஃபார்முலா. ஃபர்ஸ்ட் இது alcohol, aldehyde, ketone, and next one is acid. Acid அப்படிங்கிறது ஃபார்முலா சிஓஓஹெச். அமில தொகுதி என்பது C O O H. We want to write C O R, C O O Hங்கிறது general formula. Example acetic acid. Acetic acid formula is C H three C O O H. Acetic acid னுடைய formula C H three C O O H. இப்ப நாலு பார்த்தாச்சு. Remaining two is ester. Next one is ester. So எஸ்டர்னுடைய group என்ன? C O O R. C O O Rங்கிறது ester, R C O O R. Okay, so இதற்கு எக்ஸாம்பிள் மித்தைல் அசிட்டேட். இப்போ நம்ம எதோட எப்படி ஒவ்வொன்னையும் ஞாபகம் வச்சுக்கணும்? வெறும் சிஓ அப்படின்னா சென்டர்ல எழுதணும். வெறும் C O, that is ketone. In பிட்வீன்ல C O வந்தா அது கீட்டோன். வெறும் சிஓ மட்டும் இருந்ததுன்னா அதர்வைஸ் சிஓஓ ஒன்னோட ஒண்ணு நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும், இன்னொரு ஓ அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னா அது என்ன compound? Ester. Okay, so compound name ஈஸியா. இப்போ சஃபிக்ஸ்ல வர்றது என்னது? அசிட்டால்டிஹைடோ, I mean alcohol and then aldehyde ரெண்டுமே எங்க வரும்? நமக்கு சஃபிக்ஸ்ல வரும், பின்னொட்டாக வரக்கூடியது. சரியா? கீட்டோன்கிறது சென்டர்ல வரும். அண்ட் then அடுத்ததா வர்றது ஆசிட். ஆசிடும் நமக்கு சஃபிக்ஸா தான் வரும். சரிங்களா? சோ சஃபிக்ஸ்னா alcohol, aldehyde and then acid. இவங்க மூணு பேருமே எதுல வரக்கூடியவங்க? சஃபிக்ஸா வரவங்க. சோ சஃபிக்ஸா வருது அப்படின்னு சொன்னா எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்? கடைசியில வருதுன்னா ஒண்ணு aldehyde, alcohol, aldehyde and then acid. இவங்க மூணு பேருமே என்னது? பின்னொட்டாக கடைசியாக வருவது. கீட்டோன்ல சென்டர்ல வரும், எஸ்டர்ல சென்டர்ல வரும். கீட்டோன்னா ஒரு ஓ டபுள் பாண்ட் வரும். அண்ட் then COO ஒரு ஓ எக்ஸ்ட்ரா இருந்தது அப்படின்னு சொன்னா எஸ்டர். சோ இப்படி நம்ம ஈஸியா என்ன பண்ணிக்கலாம்? ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். சோ எஸ்டருக்கு உண்டான example methyl acetate. Methyl acetate is the example for ester compound. So C H three C O O C H three. So இப்போ நமக்கு ரெண்டு ஓ மூணு C O O அப்படின்னு வந்திருக்கு. அண்ட் then எங்க இருக்கு நமக்கு? சென்டர்ல இருக்கு. சரிங்களா? சோ அசிட்டோன் கீட்டோன்னா ஒரு C O வந்திருக்கும், C O O வந்திருந்தா அது எஸ்டர். சோ நமக்கு நேமிங்க்கு கண்டிப்பா இந்த கொஸ்டின் நமக்கு வரும். ஏதாவது ஒரு காம்பவுண்ட் கொடுத்து அதுக்கு ஐயூபேக் நேம் எழுதுங்க சொல்லுவாங்க. அப்ப நமக்கு அதுக்கு பேர் எழுத தெரியணும். கண்டிப்பா ஃபங்க்ஷனல் குரூப் தெரிஞ்சா மட்டும்தான் எழுத முடியும். சோ லாஸ்டா வரக்கூடியது ஈத்தர். Final is ether. ஈத்தர்னுடைய formula வினைச்செயல் தொகுதிங்கிறது ஓஆர். ஓஆர்னா நடுவுல ஒரே ஒரு ஓ வந்திருக்கும். சரிங்களா? வெறும் ஓ மாத்திரம் வந்திருந்தா அது என்னது? ஈத்தர். சிஓ வந்தா கீட்டோன், சிஓஓ வந்தா எஸ்டர். ஓகே, சோ இப்ப இத நம்ம ரெண்டு குரூப்பா பிரிச்சுக்கலாம். சஃபிக்ஸா வர்றது என்னது? Alcohol, aldehyde, acid. சென்டர்ல வர்றது கீட்டோன், எஸ்டர், ஈத்தர். சோ இப்போ கீட்டோன்னா டபுள் பாண்ட் ஓ இருக்கும். வெறும் ஓ இருந்தா ஈத்தர், எஸ்டர்னா சி டப் O O double O வரணும், சரியா? ஓகே, சோ ஆர் ஓ ஆர்ங்கிறது general formula. Dimethyl ether example is dimethyl ether. இதுதான் இதற்குண்டான எக்ஸாம்பிள். சோ ஃபார்முலா என்னது டைமித்தைல் ஈத்தருக்கு? ஒரு ஓ தான் இருக்கணும். C H three O C H three dimethyl, ரெண்டு மித்தைல் நடுவுல ஒரு ஓ, அதுதான் dimethyl ether. Okay, so it's clear மா? Classes of organic compounds based on the functional group. நமக்கு வினை செயல் தொகுதியின் அடிப்படையில் எவ்வாறு நமக்கு கரிம சேர்மங்களை வகைப்படுத்தலாம். ரொம்ப ஈஸியானது, நமக்கு எளிதானதும், சரிங்களா? புரிஞ்சுதா? இப்ப ரெண்டா பிரிச்சுக்கலாம், பின்னாடி வரக்கூடியது சென்டர்ல வர்றது, சரியா? இந்த மாதிரி பிரிச்சுட்டா நமக்கு ரொம்ப எளிதாக என்ன குரூப் வந்திருக்கு, ஆறு தான். O H, C H O, C double one O, C O O H, C O O R, R otherwise நமக்கு வந்துட்டு ஓஆர். சோ இதுதான் நமக்கு அதனுடைய வினை செயல் தொகுதி, general formula and then examples. Okay, and next one is இதுல வர்றது, இதுல வரக்கூடிய ஜென்ரலா நமக்கு ஃபர்ஸ்ட் கார்பனினுடைய அடிப்படையில் இப்போ படிவரிசை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, படிவரிசை சேர்மங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஹோமோலோக சீரியஸ், ஹோமோலோக சீரியஸும் நமக்கு நம்ம எக்ஸாம்பிள்ல ஈஸியா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த ஹோமோலோகஸ்ல எத்தனை கார்பன்ல என்னென்ன எக்ஸாம்பிள் அப்படிங்கிறது கேட்பாங்க. Homologous series. Okay, so homologous series அப்படின்னு சொன்னா நமக்கு கார்பனினுடைய அடிப்படையில் is a group of class of organic compounds having same general formula, similar chemical properties with successive numbers by a C H two group. இந்த C H two group increase ஆகிறத வச்சுதான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த ஃபேமிலிய நம்ம ஒவ்வொன்றும் இதனுடைய அடிப்படையில உருவாக்குறோம். ஸோ மீத்தேன். அடுத்ததா கரிம சேர்மங்கள். நம்ம படிவரிசை சேர்மங்கள் என்பது ஒரே பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு. அதனுடைய வேதி பண்புகள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், ஒரே தொகுதி அல்லது ஒரே வகையில இருக்கக்கூடிய கரிம சேர்மங்களை நம்ம சொல்றதுதான் படிவரிசை சேர்மங்கள். Methane C H four. So formula is C H four. Next one is ethane C H three C H three or otherwise C two H six இப்படியும் எழுதலாம். And next one is propane, மூணு கார்பன் கொண்டது.
Propane. So அதுல எத்தனை இருக்கணும் carbon? C H three, C H two, C H three, C H three, C H two, C H three, C three H eight, C three H eight. Next one is butane. நாலு கார்பன் இருக்கிறது butane. C H three, C H two, C H two, C H three, C H three, C H two, C H two, C H three. So C four carbon, three, two plus two, five, seven, ten. C four H ten, that is butane formula. Next one is pentane. அஞ்சு கார்பன் இல்லையா? C H three, C H two. இப்போ இது ஏன் உங்களுக்கு ஷார்ட்டா எப்படி எழுதியிருக்காங்க? C H three, C H three, C H two twice, ரெண்டு தடவை நான் அவங்க எழுதியிருக்காங்க. நம்ம அதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதியிருக்கோம். So C H three, C H two, C H two, C H two, C H three. Okay, five carbons, one, two, three, four, five. C five, three plus two, five plus two, seven, nine plus three, twelve. So C five H twelve. இதுதான் இதனுடைய formula, C five H twelve. இதை நம்ம ஈஸியா C H three, C H two, thrice C H த்ரீன்னு எழுதியிருக்காங்க. ஓகே, சோ இதுல என்ன உங்களுக்கு புரியுது ஸ்டூடெண்ட்ஸ்? இன் பிட்வீன்ல நம்ம C H three எழுதவே கூடாது. Because carbon carbon chain ரெண்டு பக்கமும் நமக்கு பாண்ட் கிடைச்சிருது. சோ இந்த சைட்ல பாத்தீங்கன்னா இதுல ஒன்னு ஜாயிண்ட் ஆயிருக்கும். அதனால C H three plus one C H four, because நாலு தான் இருக்கு நமக்கு டைரக்ஷன் இல்லையா? சோ அப்ப நாலு பக்கம் ஜாயிண்ட் ஆயிருக்கக்கூடியது. மூணு ஹைட்ரஜன் இருக்கு, இந்த ஒரு பிணைப்போட சேரும்போது நாலு. சிஹெச் டூ இதுக்கு ரெண்டு பக்கமும் பிணைஞ்சிருக்கு, அப்ப டூ தான். சோ ஃபைனலா சிஹெச் டூ எழுதக்கூடாது. அண்ட் then இன் பிட்வீன்ல நமக்கு என்ன வராது? சிஹெச் த்ரீ வரவே வராது. ஓகே, சோ இது முக்கியமான ஒரு விஷயம், நீங்க வந்து கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டு லாஸ்ட் எண்ட்லயுமே நமக்கு என்ன வராது? டூன்னு முடியாது. ஆர் அதர்வைஸ் இன் பிட்வீன்ல சிஹெச் த்ரீன்னு வரவே வராது. நடுவுல எழுதும் போது சிஹெச் டூ எழுதக்கூடாது. ஸோ ஹோமோலோகஸ் சீரியஸ் அப்படின்னா நமக்கு ஜென்ரலா ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ்ல ஒரே மாதிரியான ஃபார்முலா, சிமிக் சிமிலரா இருக்கக்கூடிய கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸோட இருக்கக்கூடியது சிஹெச் டூ குரூப் ஆட் பண்ணி நம்ம எழுதக்கூடிய ஒரு விஷயம். சரியா? சோ இப்போ நம்ம பார்த்த இந்த டாபிக் உண்டான ஒரு சிமுலேஷன் பார்க்கலாம். சாரி, வேர்ட் வால் ஆக்டிவிட்டி இது.
எஸ், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா என்னென்ன ஃபங்க்ஷனல் குரூப்னு. சோ அந்த ஃபங்க்ஷனல் குரூப்புக்கு உண்டான இப்போ நம்ம அந்த இதுல கரெக்டா என்ன குரூப் என்ன அப்படிங்கறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண போறோம். சரிங்களா? சோ இதுல ஒவ்வொன்னா நம்ம ஓபன் பண்ணும்போது அந்த ஃபார்முலாவை வச்சு நீங்களுமே இதை ட்ரை பண்ணுங்க. எஸ், அல்கீன். அல்கீன் அப்படின்னா எதுமா? சோ அல்கீன் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆல்ரெடி நம்ம படிச்சதுதான் இல்லையா? சோ லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்தது. டபுள் பாண்டா ட்ரிபிள் பாண்டா எது வந்தது நமக்கு? அது சென்டர்ல இருக்குமா? எப்படி இருக்கும் நமக்கு? அல்கேன், அல்கீன், அல்கைன். சோ இந்த மாதிரி இருக்கணும். அப்ப என்னது? அல்கேனுக்கு அடுத்தது kene. So double bond, double bond இருக்கிறது தான் alkene. Okay, second one is amine. Amine அப்படிங்கிறது என்னது நமக்கு? அமைன் அப்படிங்கிற தொகுதியே நமக்கு எதோட வந்திருக்கும் அப்படின்னு கேட்டா அது N H அப்படின்னு வந்திருக்கணும். ஓகே, சோ அததான் என்ன சொல்லுவோம் நம்ம? என் தொகுதி இருக்கக்கூடியதுதான் அமைன் அப்படிங்கிறது. சரிங்களா? நைட்ரஜன் தொகுதி இருக்கக்கூடியது. Okay, and next one is yes ether. ஈத்தர்னுடைய formula என்னப்பா? லாஸ்டா பார்த்தது என்ன வந்திருக்கணும்? ஆர் ஓ ஆர் இல்லையா? சோ ஈத்தர் அப்படின்னு சொல்லும் போது என்ன இருக்கணும்? அதுல நமக்கு ஆர் இருக்கணும். So this is R O R, ஒரே ஒரு ஓ இருக்கணும் சென்டர்ல. சரியா? And next one is alkane. கேன்னா என்னது? கண்ணை மூடிட்டு சொல்லணும், single bond. Okay, so single bond அப்படின்னு சொன்னா எல்லா பகுதியிலுமே நமக்கு என்ன இருக்கணும்? ஒரே ஒரு பாண்டிங்ல இருக்கக்கூடியது. Next one is benzene ring. ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம் இல்லையா? Aromatic compound. So benzene ring அப்படிங்கிறது வளைய சேர்மங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? Next one is alkyne. Cane பார்த்துட்டோம், கீன் பார்த்துட்டோம், கைன் தான் பார்க்கல. Third one, yes, that is triple bond. Alkyne ஃபேமிலிங்கிறது மூன்று பிணைப்போடு இருக்கக்கூடியது. Next one is amide. Amine அப்படின்னு சொல்ற மாதிரி அமைடுங்கிறது N H two சேர்ந்த ஒரு தொகுதி, அந்த காம்பவுண்ட் தான் நம்ம அமைடு அப்படின்னு சொல்லுவோம். கார்பாக்சிலிக் ஆசிட், ஆசிட்னாலே சஃபிக்ஸ்ல வரணும். எப்படி இருக்கணும்? C O O H R C O O H தொகுதியில இருக்கிறது தான் அமிலம். Okay, and next one is எஸ்டர். எஸ்டர்னா நமக்கு எங்க இருக்கணும்? சென்டர்ல இருக்கணும். எப்படி இருக்கணும்? எதோட எத்தனை ஓ வந்திருக்கணும்? ரெண்டு ஓ வந்திருக்கணும். ஆர் சி ஓ ஓ ஆர், கரெக்டா? எஸ், ஃபர்ஸ்டா இருக்கக்கூடியதுதான் ஆப்ஷன் ஏ ரைட் ஆனது. And next one is aldehyde. Aldehyde அப்படிங்கிறது என்னது? சிஹெச்ஓ அப்படின்னு வரணும். சோ ஆர்ங்கிறது சின்னு சொல்லுவோம். அப்ப சிஹெச்ஓ ஆப்ஷன் சி தான் இதுக்கு ரைட்டான ஆன்சர். ஆர்ங்கிறது நமக்கு ஜென்ரலா சிங்கிறத தான் டினோட் பண்ணும். ஆல்கஹால் சிஓஹெச் முதல்ல பார்த்த ஃபங்க்ஷனல் குரூப். ஆர்ஓஹெச் அப்படிங்கிறது தான் ஆல்கஹாலினுடைய formula. And next one is alkyl halide. Alkyl halide அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன தொகுதி நமக்கு? ஹாலஜன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ அதுதான் எதோட இணைஞ்சிருக்கும்? ஆர் எக்ஸ் அப்படிங்கிறதுல நமக்கு ஹாலஜன் தொகுதி எல்லாம் இணைஞ்சிருக்கும். Yes, last one is ketone. Ketone அப்படிங்கிறது என்னது? சி நமக்கு ஒரே ஒரு ஓ டபுள் பாண்ட் வந்திருக்கணும் இல்லையா? R C double bond O. Okay, so this is the right answer. கீட்டோனுடைய formula R double bond O C O R அப்படிங்கிறது. ஓகே, சோ இப்போ நம்ம பார்த்த இந்த கான்செப்டுக்கு உண்டான இன்னைக்கு செஷன்ல பார்த்த நம்ம டாபிக்கு ரிலேட்டடா இந்த ஆக்டிவிட்டி இருந்திருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நீங்களும் இதை அப்படியே கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னு சொன்னா நிச்சயமா இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருது அப்படின்னு அர்த்தம். எழுதி பாருங்க. So alkane, alkyne, alkyne, carboxylic acid, amide, and then benzene ring, ketone, ester, ether, aldehyde and alkyl halide. So இவை எல்லாமே நாம் பார்த்த இன்னைக்கு டாபிக் ரிலேட்டடா இருந்த கான்செப்ட் தான். ஸோ நீங்க வீட்டுல போயிட்டு இந்த டாப்லர் காலத்தை கரெக்டா எழுதி பாருங்க, அப்பதான் ஞாபகம் இருக்கும். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.